என் குழந்தைக்கு நான் ஐஸ்கிரீமே கொடுக்கறது இல்ல, ஆனாலும் அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்குது. இந்த சளி பிடிக்கிறதுக்கும் அவங்களோட கிரகத்துக்கும் ஏதாவது கம்பேரிசன் இருக்குங்களா?
சளியை நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி தான், 7 நாளில் போயிடும் அப்படிங்கிறது, ஆவி பிடிங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆவி பிடிச்சா 7 நாளில் போயிடுமா? அப்படிலாம் போகாதுங்க. எப்படி முதல்ல கிரியேட் ஆகுது? எதுனாலுமே அதுக்கான ஒரு ஆரிஜின் அப்படின்னு இருக்குங்க. அந்த ஆரிஜின் என்னன்னா, ஆக்சுவலாக சளியில் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு உடலில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஹீட் ஜென்ரேஷனுங்க. பாடியில் ரொம்ப எக்ஸசிவ் ஹீட் ஜென்ரேட் ஆகும்போதுமே உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்வெட்டு வெளில வராமல் இருக செய்யும். அந்த இருக்கிறதும் நம்ம அதை வந்து சளின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால டாக்டர் கிட்ட போச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன வறட்டு இரும்பல் ட்ரையாக வருதா இல்லை வெட் காஃப் வருதான்னு கேட்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீர் கோத்தல், தண்ணி உள்ளுக்குள்ளே இருந்து செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது வெட்டுங்க. இதுவே பாடி ரொம்ப ட்ரை ஆகி வரக்கூடியது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க. இது காஃப்னா வெறும் இருமல் மட்டும் பேச கிடையாதுங்க, பாடியில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பேஸ் பண்ணி தான். இந்த விஷயத்துக்கு யார் காரணம்? யாராவது ஒருத்தன் இருப்பான் இல்லையா கல்பிட்டு. அந்த கல்பிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல சந்திரன். இந்த மூன் வந்து ஃபுல் ஆஃப் லூனார் எனர்ஜிங்க. எப்பயுமே வந்து 3 நாளே ஒரு குளிர்ச்சியில பார்க்கும்போது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில அவர் தெரியவே மாட்டார், வரவே மாட்டார். அவரோட வேலைகள் எல்லாமே 6 o'clock மேலே தான். 6 மணிக்கு மேலே இருட்டு, 6 மணிக்கு மேலே உங்களுக்கு அந்த ஹியூமிடிட்டி அப்படிங்கிறது இருக்காது. சூரியன் எங்கெல்லாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருள் போகும். இருள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கட்டாயமா இந்த சளி அப்படிங்கிறது இருக்குங்க. அதனால அந்த காலத்துல அதை சொல்லுவாங்க, கபம் வந்து யமன் சொல்லுவாங்க. ஸோ வெறும் கபம் தான், வெறும் கோல்டு தான், வெறும் ஃப்ளூ தான் சொல்லிட்டு நீங்க விட்டுற வேண்டாம். அதை நீங்க கண்டிப்பா என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டு ஜஸ்ட் டெம்பரவரியா ஒரு மெடிசன் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வேண்டாங்க. அது எப்ப இருந்து கிரியேட் ஆகுது, எந்த மாதிரி எடுக்கும்போது நீங்க செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுங்க. இந்த கோல்டை நீங்க டோட்டலா கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்களோட இம்யூன் சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல சந்திரன் வீக்கா இருக்கக்கூடாது. அந்த சந்திரன் வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்கான வேலைகள் என்ன அப்படிங்கிறது உங்க சார்ட்டை கிட்ட கொண்டு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன்.